துருத்தி எனும்படி கும்பித்து வாயுவை சுற்றி முறித்து அருத்தி உடம்பை ஒறுக்கில் என்ஆம்? சிவயோகம் என்னும் குருத்தை அறிந்து முகம் ஆருடை குருநாதன் சொன்ன கருத்தை மனதில் நிறுத்தும் கண்டீர்! முக்தி கை கண்டதே. துருத்தி என்னும்படி கும்பித்து வாயுவை சுற்றி முறித்து அருத்தி உடம்பை ஒறுக்கில் என் ஆம்? சிவகோ சிவயோகம் என்னும் குருத்தை அறிந்து முகமாருடை குருநாதன் சொன்ன கருத்தை மனதில் இருத்தும் கண்டீர்! முக்தி கை கண்டதே. தோலால் செய்யப்பட்ட துருத்தி என்று சொல்லும்படிய சொல்லும்படி கும்பகம் செய்து பிரணவாயுவை சுழற்றி முறியச் செய்து அவ்வாயுவையே உணவாக உண்பித்து இந்த உடலை துன்புறுத்துவதினால் விளையும் பயன் யாது? சிவயோகம் என்னும் முளையை தெரிந்து ஆறு முகங்களுடைய சர்க்குருநாதராகிய திரு முருகப்பெருமான் உபதேசித்து அருளிய திருக்கருத்தை உங்கள் மனத்தில் நிலைபெறச் செய்வீர்களானால் முத்தியால் ஆகிய பேரின்பம் உங்கள் கைக்கு எட்டியதாகும்.
விநாயகமூர்த்திக்கு ஜெய. சர்க்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய. வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. ஒரு கொம்புடையான் உயர் மோதகமே விரும்பும் பெருமாள் விடையோன் குமரன் கரும்பார் தொடையன் சுகமாகும் எல்லாம் அருள்வான் அருள்வான் அடியாரவர்க்கே. கந்தர் அலங்கார வரிசையிலே எழுபது பாடல்கள் முடிந்தது. எழுபத்தொன்னாவது பாடலாகிய துருத்தி எனும்படி என்கின்ற ஒரு பாடலை பார்க்கின்றோம்.
துருத்தி எனும்படி கும்பித்து வாயுவை சுற்றி முறுக்கி அருத்தி உடம்பை ஒருக்கின் என் ஆம் சிவயோகம் எனும் குருத்தை அறிந்து முகம் ஆறுடை குருநாதன் சொன்ன கருத்தை மனத்தில் இருத்தும் கண்டி முக்தி கை கண்டதே. இது வந்து முக்திக்கு வழி என்னன்னு சொல்லி கொடுக்கிறார். இந்த முக்திக்கு வழின்னா அது என்ன அப்படின்னா, இரண்டரை கலப்பது இறைவனோட, அது முக்தி. இந்த பாட்டுல வந்து பலவிதமான ரகசியங்களை அருணகிரிநாதர் புகுத்தி கொடுக்கிறார். துருத்தி, அருத்தி, குருத்தை, கருத்தை. இந்த துருத்தி அப்படின்னு சொன்னா ஒரு தோலாலான கருவி. இந்த தோல் கருவி எப்படி இருக்குன்னா ஒரு பை மாதிரி இருக்கும். அது மேல ரெண்டு கட்டை இருக்கும், வாய் பேக்கை திறக்கிற மாதிரி இந்த பையை திறக்கிற மாதிரி அது ரெண்டு இருக்கும். அதுக்கு கீழே ஒரு குழாயை வச்சு மண்ணுக்கடியில குழி தோண்டி அந்த மண்ணுல அடுப்பு மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஈயம் பூசுறதுக்காக. அந்த ஈயம் பூசுறவனுக்கு கருமான்னு பேரு. கருமான்னு அந்த கொல்லு கொல்ல தொழில் செய்யறவன், இரும்பு தொழில் செய்யறவனுக்கு கருமான்னு பேரு. அவன் இந்த கறி கட்டையெல்லாம் அதுல போட்டு இந்த காத்தை ஊதி தீ கொளுத்துவான். அது நல்லா ஒவ்வொரு எரியும். எரியும் போது இந்த பாத்திரத்தெல்லாம் வச்சு அதுல ஈயம் பூசுவாங்க. முன்ன இப்ப கூட நடந்துட்டு இருக்கு, கிராமத்துல எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அதை பார்க்கலாம். பாத்திரத்துக்கு ஈயம் பூசுறதுன்னு வந்து போடுவாங்க. அந்த ஈயம் பூசுறவனுக்கு கருமான்னு பேரு. அவன் வந்து போட்டுட்டு இருக்க இந்த பையானது இப்படி திறந்தா காத்து உள்ள போகும், மூடிண்டா காத்து உள்ள நிறையும். அப்புறம் அமுக்கினான்னா அந்த காத்து வெளியில வந்து அந்த தீய பொங்க விடும். தீ பொங்கி பொங்கி வே வெளியில வேகமா வரும். அந்த அளவுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய தோலாலான ஒரு உலைக்கருவிக்கு துருத்தி என்பது பெயர். மாதிர கருமகன் மாரி கார் மழை, மழை பெய்யற சீசனை கம்பன் பார்த்து அதை வர்ணிக்கிறான். இருட்டா இருக்குது, அது வந்து கருமான் மாதிரி இருக்கான். அதுல வந்து அந்த காற்று வந்து அசைந்து வருகின்ற காற்று வந்து இந்த துருத்தி மாதிரி இருக்கான். இந்த காற்று வந்து எரியும் போது மின்னல் நடுவுல வர அந்த மின்னல்கள் எல்லாம் கனல்ல இருந்து அக்னி வெளியில வர மாதிரி இருக்கான் அப்படின்னு மாதிர கருமகன் மாரி கார் மழை யாங்கனும் இருண்டவின் இறந்தை குப்பையின் கூதிர்வென் கானடு துருத்தி கோலமை தூதுவென் கடலுமை உமிழ் உலையும் ஒத்ததே. அந்த உலை மாதிரி இருந்தது மேகம் கூட்டம் அப்படின்னு அந்த க பாடல கண் கம்பன் பேசுவான். அதுல துருத்தி அப்படின்னா இந்த தோலாலான ஊதுகின்ற அக்னியை பெரிதுபடுத்தக்கூடிய ஒரு கருவிக்கு துருத்தின்னு பேரு. துருத்தி எனும்படி அந்த கருவி மாதிரி அது என்ன பண்றதுன்னா வாயை திறந்து காற்றை உள்ள எடுத்துக்கிறது, வயத்துக்குள்ள காற்றை ரொப்பிக்கிறது, மறுபடியும் காற்றை வெளியில எல்லா இடத்துக்கும் பரப்புறது. இதுதான் அது செய்யுது. இதே காரியத்தை செய்வதற்கு அடயோகம் என்பது பெயர். இது பிராணாயாமத்துடைய பிராக்டிஸ். இந்த பிராணாயாமத்தை எப்படி உபயோகிக்க வேண்டும் என்பதை காட்டக்கூடியது. உடம்பால் அழியின், உடம்பு முதல்ல மனிதனுக்கு உடம்பு பிறந்தா உடம்பு வேணும். உடம்பு அழிஞ்சு போச்சுன்னா உடம்புல வியாதி வந்தா இறைவனை கும்பிட முடியாது, மெய்ப்பொருளை தேட முடியாது. உடம்பால் அழியின் உயிரால் அழிவர், திறம்பட மெய்ஞானம் தேடவும் பாட்டார். இந்த மெய்ஞானம் தேடுவதற்கு உடம்பு வேணும், ஞானம் வேணும். இந்த மெய்ஞானத்தை தேடுவதற்கு நாம் என்ன பண்ணணும்னா, உடம்பால் அழியின் உயிரால் உயிரும் அழிஞ்சு போயிடும். திறம்பட மெய்ஞானம் தேடவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்ப்பீர் உயிர் வளர்ப்பீரே சொன்னார் திருமூலர். இந்த உயிரை வளர்க்கிறது எதற்காக? இறைவனோட இரண்டரை கலப்பதற்காக. வெறுமன விருதாவாக உடம்பை வளர்த்துண்டு உயிரை காப்பதற்கு பிராணாயாமம் தேவை. அதுக்கு அட்டயோகம்னு பேரு. வாயு வழக்கு அறிந்து செறிந்து அடக்கல் ஆற்றின் ஆயுட்பெருக்கம் உண்டா. வெறும் ஆயுட்பெருக்கத்துக்காக இந்த பிராணாயாமத்தை பண்ணி இந்த யோகத்தினாலே தவம் பெற முடியும் அப்படின்னு சொன்னா அது எதுக்கும் பலன் இல்லாம போகக்கூடியது. அதை இறை அருளுக்காக இறைவனை நினைத்து கொண்டு இந்த பிராணாயாமத்தை செய்ய வேண்டும் என்பது ஒரு சிலாக்கியம். அந்த கருத்தை செஞ்சாக்கா அதைத்தான் வந்து சுவாமி நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அருணகிரிநாதர் சொல்றார், துருத்தி எனும்படி கும்பித்து வாயுவை சுற்றி, இந்த வாயுவை சுற்றுறதுன்னா பிராணவாயு உள்ள எடுத்துட்டு வயத்துல கொண்டு போய் பூ இந்த பூரகம்னு பேரு இந்த காற்றை உள்ள இழுத்துக்கிறதுக்கு, கும்பகம்னு பேரு வயத்துல அடைக்கிறதுக்கு, அது மறுபடியும் மூக்கு வழியா விடுறதுக்கு ரேச்சகம்னு பேரு. இதுக்கு ஏறுதல் எண்ணி பூரகம் பாமத்தில் பதினாறு பதினாறு கண்ணு வைக்கிற பொழுதுல அந்த காற்றை உள்ள இழுக்கணுமோ. ஏறுதல் எண்ணில் பூரகம் பாமத்தில், ஆறுதல் கும்பகம் அறுபத்தி நான்கினில், கும்பகம் வயிற்றுல வச்சுக்கக்கூடிய நேரம் வந்து அறுபத்தி நாலு கண்ணிமைக்கும் நேரம். அதுக்கப்புறம் ஊறுதல் முப்பத்தி இரண்டு அதில் ரேசகம், முப்பத்தி ரெண்டு செகண்ட்ல கண்ணை மெப்பிக்கும் பொழுதுல அந்த ரேசகமா காற்றை வெளியே விட வேண்டும். மாறுதல் ஒன்று கான் வஞ்சகம் மாமே, அதுல ஒண்ணு தப்பி போனா கூட அது பலன் இல்லாம போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அட்டயோகம் ஆகிய பிராணாயாம பழக்கம் இது வந்து ஆயுள் பெருக்கத்தை கொடுக்கக்கூடியது. ஆயுள் பெருக்கம் இருந்தால் உயிர் வாழும், உயிர் வாழ்ந்தால் மெய்யுணர்வை உணர முடியும். மெய்யுணர்வை உணர்ந்து உயிர் வாழ்வதற்காக செய்யக்கூடிய தபம் சிவயோகம் எனக்கூடிய தபம். இதை வந்து சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று நாலு முறையாக சொல்வார்கள். அதற்கு சோபான முறைன்னு பேரு. இந்த சரியையானது கையால செய்கின்ற தொழில். உடம்ப எப்பவுமே வெறுமனை வச்சுக்கூடாது, அந்த உடம்ப வந்து உபயோகிக்க வேண்டும், அந்த உடல் செயல் செய்ய வேண்டும். அந்த செயலை செய்யக்கூடியது சரியை. கிரியை அந்த செயலை இப்போ கொண்டு வந்து பூவெல்லாம் கொண்டு வர்றது, கோவில பெருக்கிறது, துடைக்கிறது, இதெல்லாம் வந்து சரியை. அந்த பூவை கொண்டு வந்து அர்ச்சித்து ஆண்டவனை பூஜை செய்வது கிரியை. அந்த பூஜை செய்த ஆண்டவனை மனசுல நினைச்சுட்டு தபத்துல இருக்கிறது யோகம். அந்த யோகத்தினாலே அடையக்கூடிய ஞானமானது நான்காவதாக கிடைக்கிறது. இதுல யோகத்துல ராஜயோகம், கர்மயோகம், அட்டயோகம், அஷ்டாங்க யோகம்னு பல விதமா பிரிக்கலாம். இந்த கர்மயோகமானது சரீரத்துக்கானது, ராஜயோகமானது ஆத்ம ஞானத்தை கொடுக்கக்கூடியது, அஷ்டாங்க யோகம் இந்த யோகத்தை எல்லாம் கொடுக்கக்கூடியது. ஏமம் நியமமோடு எண்ணிலா ஆசனம், நயமொரு பிராணாயாமம், பிரத்யாகாரம், ஜெயமொரு தாரணை தியானம், சமாதி, அயமொரு அஷ்டாங்க யோகமும் மாமேன்னு திருமூலர் சொல்ற. இந்த அட்ட யோகம் என்னன்னு தெரிஞ்சுட்டோம், ராஜயோகம் கர்மயோகம் என்னன்னு தெரிஞ்சுட்டோம். அட்ட யோகம் தான் அந்த பிராணாயாமம். அட்ட யோகங்களுக்குள்ள வருகின்றது இந்த பிராணாயாமம். இந்த பிராணாயாமத்தை காப்பாற்றி இறைவனை உள்ளே நினைச்சுக்கக்கூடிய காரியத்துக்கு சிவயோகம்னு பேரு. இந்த சிவஞானத்தை அருணகிரிநாதர் என்ன சொல்றாருன்னா, இந்த வெறுமன அட்டயோகம் பண்ணி யோகத்தினாலே ஆண்டவன் அடையணும்னு நினைக்க வேண்டாம். உண்மை அன்பினாலே பக்தியினாலே இறைவனை அடைவது ரொம்ப சுலபம் என்பதை இந்த உடம்பு என்னைக்கு நிற்காது. அதனால அனித்தமான ஊன், இந்த உடம்பு ஊனால் ஆன உடம்பு, மாம்சத்தினால ஆன உடம்பு அனித்தமானது. அனித்தமான ஊன் நாளும் இருப்பதாகவே நாசி அடைத்து மூக்கை அடைத்து வாயு ஓடாத வகை சாதித்து அவத்தி லேகு வால் மூலி புடித்து வா புசித்து வாடும் ஆயாச அசக்தி யோகி ஆகாமல் மலமாயை ஒழித்து ஜனித்த பாதியோபாதி ஒழித்து ஞானம் ஆசார சிரத்தையாகி யான் வேறு என் உடல் வேறாய் ஜெகத்தில் யாவும் வேறாக நிகழ்ச்சியா மனோதீத சிவஸ்வரூபமா யோகி என ஆழ்வாய் அப்படின்னு சொன்னார். அந்த சிவஸ்வரூபமாக வாழ வேண்டும் அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்லித்தார். பாதி வாழ்க்கை நம்ம வாழ்ந்துதான் காட்டணும். அப்பதான் நம்மளுடைய இருவினையும் அழிஞ்சு போகும். வாழ்க்கையில வாழ வேண்டியது இறைவனை நினைச்சுக்கிறோமோ இல்லையோ, பிறந்தோம் வளர்ந்தோம் கல்யாணம் பண்ணிட்டோம் குழந்தைய பெற்றோம், இந்த வாழ்க்கை நெறிகள் எல்லாம் பாதி ஐம்பது பர்சன்ட் முடிக்கணும். அதுக்கப்புறம் தான் இறைவன் அருளை நினைத்து மனசுல நினைச்சுக்கணும். அதுக்காக அதை வந்து சொல்ற ஜனித்த காரியோ ஜனித்த காரியோ பாதி ஒழித்து ஞானமாசார சிரத்தையாகி யான் வேறு என் உடல் வேறாய் ஜெகத்தில் யாவும் வேறாக நிகழ்ச்சியா மனோதீத மன அதீத சுவ சிவஸ்வரூபமா யோகி என ஆழ்வாய். அந்த யோகியாக என்னை வாழ வைப்பான்னு சொன்ன சாதாரண யோகியாக நான் இருக்க வேண்டாம், சிவயோகியாக இருக்க வேண்டும். சிவயோகம் என்பது என்னன்னா சிவஞானம் நிறைந்தது சிவயோகம். சிவானுபவத்தை துவக்கும் நிலை அதானது. அனைத்தும் சிவம் அன்பே சிவம் என்று உணர்வது சிவயோகம். இதுக்கு என்னன்னா ஒரு எந்த இறைவனை குறித்து நாம் தபம் செய்கின்றோமோ அந்த இறைவனுடைய பீஜாட்சர மந்திரத்தை உள்ளத்துக்குள்ளே வைத்து குண்டலினிலே அதை அசைக்க வைத்து குண்டலினி சக்தியை மேலே எடுத்து மூலாதாரம் மணிப்பூரகம் அநாகதம் விஷுத்தி ஆக்ஞா சகசிரதலம் வரைக்கும் இறைவனை பார்க்கக்கூடியது யோக தத்துவம். அந்த யோகத்தார் உபதேச தேசிக ஊமை தேவர்கள் தம்பிரானேன்னு அன்பர்நாதர். அந்த யோகோபதேசம் கூட மகா சுப்பிரமணிய சுவாமி அருணகிரிநாதருக்கு செய்திருக்கிறார். அந்த யோகத்திலே அது சிவயோகம்னு சொன்னா அது வந்து சிவ ஞானத்திலிருந்து பிறக்கக்கூடியது சிவயோகம். சிவ ஞானம் என்னதுன்னு கேட்டா ஓல மறைகள் அறைகின்ற ஒன்றது, வேதமெல்லாம் சொல்லக்கூடியது. மேலே வெளியில் ஒளிரும் பரஞ்சுடர் ஓது சரியை கிரியம் உணர்ந்தவர் எவராலும் ஓத அரிய துரியம் கடந்தது, ஓத அறிவு சுரூபம் பிரபஞ்சமும் ஊனும் உயிரும் முழுதும் கலந்தது சிவஞானம். சிவஞானம் என்னங்கிறதுக்கு டெபினேஷன் அருணகிரிநாதர் ஓலமறைகள் அப்படி என்கின்ற ஒரு பாட்டிலே மிக்க சிறப்பாக கொடுத்திருக்கிறார். அந்த சிவஞானம் என்ன பண்றது அப்படின்னா அது வந்து மூலா மூலமாக இருந்து முத்தை தரு வத்தி திருநகை அத்திக்கீரை சத்தி தரும்னா முத்திக்கொரு வித்து, முத்தி கொடுப்பதற்கு வித்தாக இருக்கக்கூடியது இறைவனுடைய நாமா. அந்த சரவணபவா என்கின்ற ஆறு எழுத்துக்கள் முத்துக்கு ஒரு வித்தாக இருக்கக்கூடியது. அந்த வித்தை இட்டால் முருகனாகிய மரம் வளர்ந்து மேலே உங்களுக்கு சகசிரதளத்துல முருகனாக காட்சி கொடுக்கும். மகாவிஷ்ணுவை நினைச்சுட்டா அவர் காட்சி கொடுப்பார், சிவனை நினைச்சுட்டா அவர் காட்சி கொடுப்பார். எந்த தெய்வத்தை நீ மூலாதாரமாக பீஜாட்சரமாக போட்டியோ அந்த தெய்வம் மரமாக வளர்ந்து உனக்கு சகசிரதளத்தில காட்டும் என்பதுதான் இந்த யோக தத்துவம். இதை சிவயோகம்னு தான் சொல்லுவாங்க. எந்த தெய்வத்தை சொன்னாலும் அதுக்கு சிவயோகம் என்பதுதான் பெயர். ஐந்து பூதமும் சாரி ஐந்து பூதமும் ஆறு சமயமும் மந்திர வேத புராண கலைகளும் ஐம்பதோரு விதமான லிபிகளும் வெகு ரூபம் அண்டராதி சராச்சரமும் உயர் புண்டரீகனும் மேக நிறவனும் அந்தி போல் உருவானமும் நிலவோடு வெயில் காலும் சந்திர சூரிய தாமம் அசபையும் விந்து நாதமும் மேக வடிவமும் தன் சொரூபமாக நிறைவது சிவயோகம். அந்த சிவயோகம் என்னங்கிறதுக்கு டெபினேஷன் ஐந்து பூதம் என்கின்ற விராலிமலை பாடலிலே அருணகிரிநாதர் மிக்க சிறப்பாக கொடுத்திருக்கார். அந்த மாதிரி அந்த தங்கள் ஆணவம் மாயை கரும மலங்கள் போய் உபதேச குருபர சம்பிரதாயம் உடையவும் நெறியது பெறுவேனா, நீ உபதேசம் குருபரா முருகப்பெருமானே நீ எனக்கு உபதேசம் பண்ணு அப்படின்னு சொன்னார். முருகன் எப்படின்னா குருநாதன் பேர். எப்படின்னா குருவாகிய குருக்களுக்கெல்லாம் பெரிய குரு தட்சிணாமூர்த்தி தான். அவர் என்ன பண்ணார்னா அவர் என்ன பண்ணார்னா அவரும் மௌனத்தை தான் சொல்லிக் கொடுத்தார். கல் ஆளின் புடை அமர்ந்து கல் ஆளின் புடை அமர்ந்து மா நால்மறையார்கள் முதற்கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிருந்து பூரணமாய் நின்று மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் தன்னை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமற் நினைந்து பவத்தொடர்க்கை வெல்வான் என்பார். மௌனோபதேசம் பண்ணி தந்தார். ஆணவம் கண்மம் மாயையை விட்டு ஆத்மாவை பரமாத்மாவுடன் சேர்த்துக் கொள்வது மௌனோ உபதேசம். அதுதான் உனக்கு முக்தியை கொடுக்கக்கூடியது என்கின்ற சின்மூர்த்தியை காட்டி தந்தார் தட்சிணாமூர்த்தி. அந்த தட்சிணாமூர்த்திக்கே உபதேசம் செய்த குருநாதன் அந்த தட்சிணாமூர்த்தி என்ன சொன்னார்னா, அருத்தி உடம்பை ஒருக்கில் ஒருக்கில் என் நாம், நீ இந்த உடம்ப இந்த மூச்சு காத்தினால் அடக்கி யோகம் பண்ணி என்ன ஆக போகிறது? அருத்தி உடம்பை ஒருக்கில் என் ஆம், என்ன ஆக போகிறது? சிவயோகம் என்னும் குருத்தை அறிந்து, இந்த சிவயோகம் என்கின்ற இத்தனை தத்துவத்தை புரிஞ்சுண்டு, அந்த குருத்துன ரகசியம், முளைக்கக்கூடிய முளைக்கு குருத்துன்னு பேரு. இந்த வித்தை இட்டு அது முளைக்குகின்ற அந்த முளைக்கு குருத்துன்னு பேரு. அந்த குருத்தை அறிந்து முகம் ஆறுடை குருநாதன், ஆறு பரிமாணங்கள். ஒரு பொருளை முழுக்க பார்க்கணும்னா அதுக்கு ஆறு பரிமாணம் வேணும். நீளம் அகலம் உயரத்துக்கு மூணு சேரணும். அப்படின்னா நாலு திசை மேல கீழே சேர்த்தினா ஆறு. அந்த ஆறு உள்ள முருகப்பெருமான் ஆறு முகமுடைய சரவண கடவுள். அந்த சரவண பீஜாரத்தை போட்டா சரவணன் நீ பார்க்கலாம். அதனால முகம் ஆறுடைய குருநாதன், குருவாகிய தட்சிணாமூர்த்திக்கே நாதனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் குருநாதன். அவன் என்ன சொன்னான் எனக்கு? சும்மா இரு சொல்லற என்றதுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்ற. அந்த அனுபூதி நிலை என்ன என்பது எனக்கு புரியவில்லை. அந்த கருத்தை, அந்த முருகன் சொன்ன ஞான கருத்தை மனத்தில் இருத்தும் கண்டு அதை மனசுல நான் வச்சுண்டா முக்தி கை கண்டது, எனக்கு முக்தி மிக்க எளிதாக கிடைத்துவிடும் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் இந்த பாட்டுல சொல்றார். இதுல என்னன்னா, குருநாதனாகிய முருகப்பெருமான் ஆறு முகம் உள்ளவன், ஏறு மயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈஸ்வரோட ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியாதவனை தீக்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல்வான் என்ற முகம் ஒன்று, மாறுபட சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளிய மனம் புணர வந்த முகம் ஒன்று. ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளின் அருணகிரிநாதர் திருவண்ணாமலையிலும் ஆதி அருணா அமராபுரியிலும் தேவலோகத்திலையும் கேட்டுக்கிறார். அது என்ன அர்த்தமான, அந்த முருகனுடைய சரவணபவ மந்திரத்தை மனத்திலே இருத்தும் கண்டி உங்களுக்கு முக்தியை கை கொடுப்பார். அந்த முக்தியை அடைவதற்கு என்ன வழினா, பக்தியாலே அன்பினாலே சிவயோகத்தை புரிந்து கொண்டு சிவஞானத்தை அடைந்து சிவஞானத்தினாலே சிவயோகத்தை செய்து அந்த சிவயோகத்தினாலே இறைவனை பக்தியாலும் அடைவது முக்தி என்பது பெயர். அதனால அந்த பாட்டுல யோகத்து யோகத்தினுடைய பரிபூரண நிலையை அருணகிரிநாதர் எடுத்துக் கொடுத்திருக்கிற இந்த நேமா ரகசிய உபதேசம் நீமா என அருள் புரிவாயன்னு ரகசிய உபதேசத்தை எனக்கு நீ அருள் கொடுத்தாய் என்பதை இந்த பாடலிலே மிக்க சிறப்பாக அருணகிரிநாதர் கொடுத்திருக்கிறார். இதுல பாடலை மறுபடியும் ஒரு தடவை பார்க்கலாம். துருத்தி எனும்படி கும்பித்து வாயுவை சுற்றி முறித்து அருத்தி உடம்பை ஒருக்கில் என் ஆம் சிவயோகம் என்னும் குருத்தை அறிந்து முகம் ஆருடை குருநாதன் சொன்ன கருத்தை மனத்தில் இருத்தும் கண்டி முக்தி கை கண்டதே அப்படின்னு சொன்னார். முக்திக்கு வழியாகிய முருகப்பெருமானுடைய சரவண பவா என்கின்ற நாமத்தை என்றென்றும் ஓதுவோம், திருப்புகழ் பாடுவோம், அவன் அருள் பெறுவோம், முக்தி அடைவோம் என்பதுதான் அந்த பாட்டினுடைய ரகசியம். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா.